கரூர் அருகே தங்க நகையை பங்கு சந்தையில் முதலீடு செய்து மாத வருமானம் பெற்று தருவதாக கூறி 1050 சவரன் மோசடி செய்ததாக தனியார் நிதி நிறுவனம் மீது பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நகையை திரும்ப தரக்கோரி நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நடந்தது என்ன?
கரூர் அருகே தங்க நகையை பங்குச் சந்தையில் முதலீடு செய்து மாத வருமானம் பெற்றுத் தருவதாக ஆசை காட்டி 1050 சவரனை தனியார் நிதி நிறுவனம் மோசடி செய்துவிட்டதாக கூறப்படுவது உண்மையா? கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியில் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக மணப்புரம் கோல்டு லோன் நிதி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இதில் பள்ளப்பட்டி, அரவக்குறிச்சி, மண்மாரி, வேலம்பாடி என சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் வாடிக்கையாளர்களாக இருந்து வருகின்றனர். கடந்த 2022ஆம் ஆண்டு மணப்புரம் ஷேர் ஸ்கீம் மூலமாக ஒரு சவரன் நகைக்கு 2000 ரூபாய் மாதம் தோறும் பங்குத்தொகை கிடைக்கும் என மணப்புரம் நிர்வாகத்தில் உள்ளவர்கள் வீடு வீடாகச் சென்று நகையை பெற்றுள்ளனர். 120 வாடிக்கையாளர்கள் இதை நம்பி சுமார் 1050 பவுனுக்கு மேல் தங்க நகைகளை மணப்புரம் கோல்டு லோன் நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளனர். இதன் மதிப்பு 5 கோடி ரூபாய்க்கு மேல் இருப்பதாக கூறப்படுகிறது. 2022இல் ஒரு சவரனுக்கு மாதம்தோறும் 2000 ரூபாய் கொடுத்த நிர்வாகம் இரண்டாம் ஆண்டான 2023இல் 500 ரூபாய் கூடுதலாக சேர்த்து மாதம்தோறும் 2500 ரூபாயை வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் 4 மாதங்களுக்கு முன்பு வழங்க வேண்டிய பங்குத்தொகை வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்கிற்கு வரவில்லை. இதனால் சந்தேகமடைந்த வாடிக்கையாளர்கள் நேரில் சென்று விசாரித்துள்ளனர். நிதி நிறுவன ஊழியர்கள் சரியான பதில் தராமல் முன்னுக்கு பின் முரணாக பதிலளிப்பதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டினர். இதனால் நம்பிக்கை இழந்த வாடிக்கையாளர்கள் நகையை திருப்பித் தரும்படி கடந்த 6 மாதங்களுக்கு முன்பே கேட்டுள்ளனர். அதற்கு நிதி நிறுவன ஊழியர்கள் மாறி மாறி பதிலளித்தார்களே தவிர நகை எங்கே, என்ன ஆனது என்பது குறித்து சரியான பதில் தரவில்லையா. இதையடுத்து அந்த நிறுவனத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
90 லட்ச ரூபாய் வாங்கின பணத்தை மக்கள் கட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டு முழு பணத்தை கட்டினால் மட்டுமே எங்களால் நகையை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று இந்த மணப்புரம் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அப்பாவி பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. இதற்கான தீர்வை உடனடியாக காவல்துறை தலையிட்டு அப்பாவி மக்களுக்கான நகையை திருப்பி தர வேண்டும். அவ்வாறு தரவில்லை என்றால் மணப்புரம் உள்ள அனைத்து ஊர்களிலும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக ஆர்ப்பாட்டமும் முற்றுகை போராட்டமும் நடத்துவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம் என்று சொல்லிக் கொள்கின்றோம்.
நகையை இழந்தவர்கள் கேரளாவில் உள்ள மணப்புரம் தலைமை அலுவலகத்திற்கு சென்று கேட்டுள்ளனர். அப்போது 1050 சவரன் நகைக்கு 3 கோடி ரூபாய் பணம் செலுத்தி பெற்றுக் கொள்ளுமாறு தெரிவித்துள்ளனர்.
அதை கேட்ட பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். தங்களால் அவ்வளவு பணம் கொடுக்க முடியாது, நகையை திருப்பித் தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தே முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அது பற்றி தகவலறிந்த காவல்துறை அதிகாரிகள் விரைந்து சென்று பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதி பரபரப்பாக காணப்பட்டது. பொதுமக்கள் போராட்டம் குறித்து மணப்புரம் கோல்டு நிதி நிறுவனத்திடம் கேட்டபோது தங்கள் நிறுவனத்தில் அதுபோன்ற திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் பணியிலிருந்த ஊழியர்கள் பொதுமக்களிடம் தவறான தகவலை தெரிவித்து நகையை பெற்று மோசடி செய்ததற்கு தாங்கள் பொறுப்பேற்க முடியாது என்றும் கூறிவிட்டனர். ஏற்கனவே இந்த முறைகேடு தொடர்பாக நிறுவனத்தில் பணி செய்த ஊழியர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரித்துள்ளனர். அப்போது அவருடைய தில்லு முள்ளு தெரிய வந்தது. பொதுமக்களிடமிருந்து நகையை பெற்ற அவர் அவர்களது ஆதார் கார்டு உள்ளிட்ட விவரங்களை பெற்று அதன் பேரில் நகையை அதே நிறுவனத்தில் அடகு வைத்துள்ளார். அது தொடர்பான மெசேஜ் எதுவும் தொடர்புடையவர்களுக்கு செல்லாமல் பார்த்துக் கொண்டார். அதன் மூலமாக கிடைத்த பணத்தை பொதுமக்களுக்கு மாதந்தோறும் தருவதைப் போன்று ஆசை காட்டியுள்ளார். ஒரு சில மாதங்கள் மட்டுமே கொடுத்துவிட்டு பின்னர் கம்பி நீட்டியது தெரிய வந்துள்ளது. பொதுமக்களின் 1050 சவரன் நகை குறிப்பிட்ட நிறுவனத்தில் அடகில் உள்ளது. அடகுத் தொகையின் மதிப்பு 3 கோடி ரூபாய் ஆகும். அதற்கான வட்டியை தள்ளுபடி செய்கிறோம், அசல் தொகையானது கட்டும்படி நிறுவனத்தின் தரப்பில் கூறப்படுகிறது. தாங்கள் அடகு வைக்காத நகைக்கு எப்படி பணம் செலுத்த முடியும் என்பது பாதிக்கப்பட்டவர்களின் கேள்வியாக உள்ளது. தங்கள் நகையின் பேரில் பெறப்பட்ட 90 லட்சம் ரூபாயை திருப்பிச் செலுத்தி விடுகிறோம், எங்களின் நகையை திருப்பித் தாருங்கள் என நகை உரிமையாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். அதை நிறுவனம் ஏற்க மறுப்பதாக கூறப்படுகிறது. பொதுமக்களிடமிருந்து நகையை பெற்று அதனை பல கோடி ரூபாய்க்கு அடகு வைத்து மோசடி செய்த விவகாரத்தில் கைதான ஊழியர் இப்ராஹிம் சாரு தற்போது ஜாமீனில் வெளியே உள்ளார். தினமும் வேலாயுதம்பாளையம் காவல் நிலையத்தில் கையெழுத்திட்டு வருகிறார். அவரும் இதர ஊழியர்களும் கூட்டு சேர்ந்து மோசடியை அரங்கேற்றி உள்ளனர். அதில் தொடர்புடைய அனைவரும் வேலையை விட்டு நீக்கப்பட்டு விட்டனர். அவர்களால் பெறப்பட்ட நகையை மீட்க முடியாமல் பொதுமக்கள் திண்டாடி வருவது குறிப்பிடத்தக்கது.